எல்லா இடத்துலையும் தோத்தாச்சு. போன தடவை தேனி ஒன்று ஜெயிச்சு நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற, இந்த தடவை அதுவும் போயிடுச்சு. அதெல்லாம் போனால் கூட பரவாயில்லைங்க. சிங்கம் இருக்கப்போ பாரதிய ஜனதா கட்சியால் சொல்ல முடியலைங்க. அவங்கள பார்த்து இந்துத்துவ தலைவின்னு யாராவது பேசியிருப்பாங்களா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
அந்த தைரியம் இருந்துச்சா யாருக்காவது? இன்னைக்கு சிங்கம் இல்லை, இவங்க இந்துத்துவ தலைவி. அந்த இந்துத்துவ தலைவின்னு எப்ப சொன்னீங்களோ அப்பயே தோத்து போச்சு இங்க கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. அம்மாவை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து காமிக்கிறீங்கன்னு சொல்லி சின்னம்மா அதுக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அதை நான் வரவேற்கிறேன், நாங்கெல்லாம் பாராட்டுறோம். ஏன்னா அது மாதிரி இடங்கள்ல நாங்கள் விடாமல் பேசணும். ஆகவே என்னுடைய தலைவியை இழிவுபடுத்துகிறார்கள், தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை இழிவுபடுத்துகிறார்கள். விட்டு இனிமேல் அண்ணாமலை மாதிரி யாரும் பேசவே முடியாது. விட்டு பிளாஸ்ட் பண்ணி விட்டார். நாங்கள் தான் செயல்பாட்டில் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பாட்டில் இல்லை. கோயம்புத்தூர்ல 2-3 இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, 7 இடத்துல மொத்தமாக போயிடுச்சு, 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுடுச்சு ADMK. இத்தனையும் நடந்தாச்சு. நான் வேண்டி கேட்டுக்கிறேன், கடுமையாக பேசியிருக்கோம். நானும் பழனிசாமியும் கேசியும் கேசி பழனிசாமி அண்ணன் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்றை தெளிவுபடுத்துறேன், அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒருங்கிணைப்பு எங்களுக்கும் பிரச்சனை எதுவுமே இல்லை. நாளைக்கும் அண்ணன் தான் சொல்லுவேன். நேற்று கட்சியிலிருந்து எடுத்தப்பையும் அண்ணன் தான் சொன்னேன். நான் தவறாக பேசவே மாட்டேன். ஆனால் அவர் ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறார், அதில் எங்களுக்கு ஒப்புதல் இல்லை. வடக்கே இருந்து ஆள்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் ஒப்புக்கொள்ளாது, யாரையும் அனுமதிக்காது. அந்த தலைவர்களைத்தான் நாம் பெற்றோம். அவர்கள் அதைத்தான் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்திய நாடு என்ன தீர்ப்பு வழங்கியதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆகவே யாரோ மொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க பார்க்கிறாங்க, மொத்தமாக முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஏடிஎம்கேன்னு எடப்பாடியை நினைச்சு திட்டினா நீங்க எடப்பாடிக்கு அது போய் சேராதுங்க. இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாம போயிடலாம். எடப்பாடி அந்த இடத்துல நான் இருக்கலாம், இல்லாம போயிடலாம். OPS இருந்தார், இல்லாம போகலாம். பட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதையே நான் ஆட வைக்கிறேன், ஒழிக்கிறேன்னு சொல்லி சொன்னா இரண்டாவது இடத்திற்கு வருவதை, தேசிய கட்சிகள் இங்கே வருவதை அனுமதிக்க முடியாது. இதுதான் எங்க பிரதான கொள்கை. இப்போ அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தான் ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க தமிழ்நாடு மக்கள். 40 வெற்றி பெற்ற 40 வேட்பாளர்களுக்கும் என்னோட பாராட்டுகள். வெற்றி பெற வைத்த தமிழக முதல்வருக்கு கூட எனது பாராட்டுகள்லாம் பின்னாடி போய் பேசுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட வேண்டியது திமுகவை எதிர்த்து. ஆனால் அந்த ட்ராக் மாறி இப்போ என்ன பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க, பிஜேபியை நேர் எதிர்கட்சியா நினைத்து பேச ஆரம்பித்து விட்டாங்க. அப்ப பிஜேபி என்ன நினைச்சது? பிஜேபி வெர்சஸ் ADMK இல்ல, பிஜேபி வெர்சஸ் DMK அந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இதை பொறுமையா பார்க்க முடியல சார்.
ஏன்னா உடனிருந்து பார்த்தவன், 21 நாள் ஜெயிலில் சுற்றிட்டு இருந்தவன் நாய் மாதிரி நான் பெங்களூரில். திரும்பி இவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னு தெரியும். என்னுடைய சொத்துக்களை பிணையாக கொடுத்தவன். இவ்வளவும் பார்த்த நான் பதவி எதுவும் அனுபவிக்கல. அண்ணன் வந்து எக்ஸ்எம்எல்ஏவாக இருந்தாங்க, பழனிசாமி எக்ஸ்எம்பியாக இருந்தார், அது கூட புகழேந்தி இல்லை. யார்ட்டையும் போய் யாசகம் கேட்டு நான் நிற்கலை இது வரைக்கும். ஆனால் இப்போ தேவையாக இருப்பதெல்லாம் ஒற்றுமை தேவை. தயவு செய்து பழனிசாமி அவர்களே, உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தகராறு பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போ இங்கே வரல. மக்கள் வெளியில் போக முடியல எங்களால். தமிழக மக்கள் சும்மா நீங்கள் பின்னாடியே வாங்க, நான் இறங்கி போகிறேன், தயவு செஞ்சு ஒற்றுமையாக போங்கப்பா, அடிச்சுக்காதீங்கய்யா, உள்ள வேற வேற கட்சி வந்துடும் போல இருக்கு, நீங்கள் சொல்லுங்கய்யா, ஓபிஎஸ்ட சொல்லுங்க, EPSட சொல்லுங்க, சின்னமாட்ட சொல்லுங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போங்க அப்படிங்கிறது காது பிச்சிட்டு போகிற மாதிரி நாலு திசையிலும் இருந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும். கட்சி தொண்டர்கள் கண்ணில் ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கான். The situation is like this. We need unity. இப்போ எந்த கட்சி ஒருத்தர் சொல்றார், பொதுவாக என்ன சொல்றாருன்னா சேர்க்க முடியாது. என்னங்க பட்டாவா கொடுத்து பட்டா போட்டா கொடுத்தாச்சு, சேர்க்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அது இல்லை, அது வேண்டாம். தயவு செஞ்சு அதை ஸ்டாப் பண்ணி நான் வேண்டி கேட்டு கீழே இறங்கி வாங்க, எல்லாரும் வாங்க, ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாக ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைய தினம் இங்கே சேர்ந்திருக்கிறோம். இதில் வந்து யார் வேணாலும் வரட்டும். லீடர்கள் சொல்றாங்க, கீழே இருக்கால் மேலே வரலாம், முதலமைச்சராக வரலாம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் அதுதான் தலைவரும் அம்மாவும் கொடுத்த ஒரு தீர்ப்புன்னு அது நடக்கட்டும், யார் வேணாலும் வரட்டும், நீங்களே ஒரு நல்ல ஆளை செலக்ட் பண்ணுங்க, நாங்களாம் ஒத்துக்கிறோம். ஆனால் ஒற்றுமை வேண்டும். அதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு பேனரை வச்சு ஜேசிடி அண்ணனுடைய ஆசையும் பழனிசாமி நாங்கள்லாம் பேசி இங்கே உட்காந்துருக்கோம். பலர் தமிழகம் முழுவதும் இருந்து வருவார்கள், அது ஆதரவு உண்டு. ஆகவே அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த பணியிலே நாங்கள் இறங்கப் போகிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. நாங்கள் இறங்கி அதை நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தோல்விகள் போதும், தோல்விகள் போதும், தொடர் தோல்விகள் தொடர்ந்தாகிவிட்டது. இனிமேல் தோல்விகளை தொண்டர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆகவே கையெடுத்து கும்பிட்டு மீடியா வழியாக கேட்டுக்கொள்கிறேன், இனிமேல் பிரிஸ்டீஜ் அதெல்லாம் பார்த்து இந்த கட்சியை நாசம் பண்ணிடாதீங்க, வேண்டாம். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி துவங்கி இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் முன்னேறி வருவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமை வேண்டிதான் இந்த கூட்டம், வேறு யாருக்கும் எதிர்ப்பாக இல்லை என்பதை மிக தெளிவாக பதிவு செய்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.